Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழைய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில வந்த வித்தினை உள்ளத்துக் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழி ஆறாம் பத்து முதல் பா முதல் பதிகத்தில் வைகல் பூங்கொழிவாய் என்று திருவண்வண்டூர் திவ்யதேசத்தை கொண்டாடுகிறார். பராங்குச நாயகி திருவண்வண்டூர் எம்பெருமானிடம் பறவைகளை தூதுவிடுகிறாள். என்ன தூதுவிடுகிறாள்? திருவண்வண்டூரில் சேவை சாதிக்கும் எம்பெருமானின் சங்கத்தில் அகார உகார மகாரங்கள் சேர்ந்த பிரணவம் ஒலிக்கும் என்று சொல்லி தூதுவிடுகிறாள். இது நமக்கு எந்த பாசுரங்கள் மூலம் தெரிய வருகிறது? அடிகள் கை தொழுது, உணர்த்தல் ஊழல் உணர்ந்து, மின்கொள் சேர் புரிநூல் இந்த பாசுரங்கள் மூலம் தெரிய வருகிறது. ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் அகார உகார மகாரங்களை அரியன்ற பேரரவம், உள்ளம் புகுந்து, முனிவர்கள் என்ற சொற்கள் மூலம் தெரிவிக்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் திருவண்வண்டூர் திவ்யதேசத்தை கொண்டாடுகிறாள். இந்த பாசுரத்திற்கான திவ்யதேசம் திருவண்வண்டூர். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.